ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
கலியுகத்தில் கண்கண்ட கடவுளாக இருந்து பக்தர்களை காப்பதற்காக பூமியில் வசித்து வருவதாக சொல்லப்படும் தெய்வம் அனுமன். ராம பக்தியை, ராமநாமத்தின் பெருமையை அனைவரும் அறிய செய்ய வேண்டும் என்பதற்காக சிரஞ்சீவியாக இருந்து பக்தர்களை காக்கக்கூடியவர். ஒரு தெய்வத்தை வணங்கினால் பல தெய்வங்களின் அருள் வழங்கும் ஆற்றல் அனுமனுக்கு மட்டுமே உண்டு. அதனாலேயே அனுமனை வழிபடும் பக்தர்கள் அதிகம். அவரிடம் இருக்கும் முக்கியமான 10 சக்திகள் பக்தர்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். மாருதி, வாயுபுத்திரன் என பலவிதமான பெயர்களால் அழைக்கப்பட்ட ராமபக்தன் அனுமன் சிவபெருமானின் ருத்ர அவதாரமாக கருதப்படுபவர். ராமாயணத்தில் மட்டுமன்றி மகாபாரதத்திலும் மிக முக்கியமான பாத்திரமாக அனுமன் கருதப்படுகின்றார். இவரை பற்றி புராணங்களில் பல விதமான கதைகள் சொல்லப்படுகின்றன. அனுமனின் பெருமைகளை கூறி மந்திரத்தை அனுமன் சாலிசா மற்றும் அனுமனின் வீரம், அழகு, சாகசங்கள், பலம் ஆகியவற்றை கூறுவதாக சுந்தரகாண்டம் என்றும் சொல்கிறோம். இந்த ரெண்டு நூல்களை படித்தாலும் எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் நீங்கிவிடும். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த இரண்டையும் படிப்பதால் அனுமனின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ராமபக்தன் தைரியம், வீரம், நட்பு உள்ளிட்ட பல விஷயங்களுக்கு எடுத்துக்காட்டாக அனுமனை தான் சொல்வதுண்டு. இது தவிர ஆஞ்சநேயருக்கு மிக முக்கியமான 10 சக்திகள் உள்ளன. இந்த 7 சக்திகளால் தான் அனுமனை பலத்துக்குரிய தெய்வமாகவும் சிரஞ்சீவி என்றும் அழைக்கின்றோம். எந்த ஒரு ஆயுதத்தாலும் தாக்கவோ மரணத்தை விளைவிக்கவோ முடியாதவர் என விஸ்வகர்மாவால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் அனுமன். 2. என்றும் மரணம் நெருங்காமல் அழிவில்லாமல் இருக்கக்கூடியவர் என யமதர்மராஜனிடம் இருந்து வாழ்த்து பெற்றவர். 3. இந்த உலகத்தில் எந்த ஆயுதத்தால் கொல்ல முடியாதவர் என பிரம்மதேவரிடம் வரம் பெற்றவர். 4. புயலுக்கு அல்லது வாயு தேவனுக்கு இணையான வேகம் பெற்றவர். 5. புத்தி கூர்மையில் தலை சிறந்தவர். அதனால் தான் அனுமனை குறிப்பிடும்போது புத்திமாதாம் வர்ஷிதம் என குறிப்பிடுகிறார்கள். 6. அனைத்து புலன்களையும் வென்றவர் அல்லது புலன்கள் அனைத்தையும் தன் வசம் கட்டுப்படுத்தி வைத்திருப்பவர் என்று பொருள். 7. இரும்பு போன்ற உடலையும் பலம் வாய்ந்த ஆயுதமான கதாயுதத்தை தாங்கியிருப்பவர் என்பதாலேயே இவரை பஜ்ரங்பலி என்று பக்தர்கள் போற்றுகிறார்கள். 8. நினைத்த நேரத்தில் தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொள்ளவும் மறைக்கவும் கூடிய ஆற்றல் மிக்கவர். 9. பிரம்மா, விஷ்ணு, சிவன் மற்றும் துர்க்கையை வழிபட்ட பலனையும் இவர்கள் 4 பேரின் குணங்களையும் கொண்டவர் அனுமன். 10. நரசிம்மன், ஹயக்ரீவர், கருடன், வராகர் ஆகியோரின் பலம், தைரியம், அற்புத சக்திகள், எதிரிகளை வெல்லுதல் ஆகியவற்றை பெற்றவர் அனுமன்.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara.